ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம கதிர் வந்து டிலே ஆகி ஆஃபீஸ்க்கு போனதால் உடனே அங்கே இருக்கிற சிஇஓ வந்து இங்கே பாருங்கள், உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் உங்களுக்கு போஸ்ட் கொடுக்கறதுக்கு இது ஒன்றும் உங்கள் கம்பெனி கிடையாது, அதனால இப்போதைக்கு உங்களுக்கு போஸ்ட் போட்டு கொடுக்கறது ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் அடுத்த வாட்டி ட்ரை பண்ணுங்க, இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னதும் கதிர் வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இனி எங்களால் எதுவுமே பண்ண முடியாது, உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, அதனால நீங்கள் வேற யாருக்கிட்டையும் பேசி பார்க்கலாம், இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னதும் கதிர் வந்து மனசு உடைஞ்சு போய் நேராக கிளம்பி வீட்டுக்கு வராங்க. போன விஷயம் என்ன ஆச்சு அப்படின்னு போது எல்லாமே சொதப்பிடுச்சு மாயா, நான் லேட்டாக போனதால எல்லாமே என்னோட கை மீறி விட்டு போயிடுச்சு, கைமீறி போயிட்டு அப்படின்னதும் இதை கேட்டதானா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருத்தனா அழாத, எப்படி பட்டாச்சும் கண்டிப்பாக நான் எனக்கான மேனேஜர் போஸ்ட்டை வாங்கியே தீர்வேங்கிற மாதிரி கதிர் வந்து அந்த இடத்துல நம்பிக்கையோட பேசிட்டு இருக்காங்க. ஆமா தனா, இங்கே பாரு கதிர், நீ உன்னோட நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாத அப்படின்னுட்டு மாயாவும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மாயா வந்து டான்ஸ் ஸ்கூல் வந்து ஆரம்பிக்கிறதா இருந்தாங்க இல்லையா? ஸோ அதுக்கான பணிகள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு, எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஸோ அவங்களோட அந்த நாட்டிய ஸ்கூலுக்கு வந்து பேர் வைக்கணும். உடனே என்ன பண்றாங்கன்னா நேரா விஷயத்தை வந்து சீனுக்கிட்ட சொல்றாங்க. ஆமா மாயா, ஒரு நல்ல சிறந்த பேரா வைக்கணும், இந்த விஷயத்த முதல்ல வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லி பெரியப்பா கிட்ட முதல்ல இதை சொல்லலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம மாயா வந்து எல்லாரையும் கூப்பிடுறாங்க. பெரியப்பா, நாங்க டான்ஸ் ஸ்கூல் வந்து ஆரம்பிக்கிறதா சொன்னோம்ல, அதுக்கான எல்லா வேலைப்பாடுகளுமே முடிஞ்சு பெரியப்பா, ஆனா பேர் தான் இன்னும் வைக்கல அப்படின்னு போதும் அதுக்கு என்ன மாயா, உனக்கு பிடிச்ச பேரா பார்த்து வச்சுக்கோ அப்படின்னு ரகுராம் சொன்னதும், இல்ல பெரியப்பா, இந்த சீட்டுல 2 பேர் எழுதிருக்க, அதனால நீங்களே ஒரு பேரை செலக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னதும் உடனே நம்ம ரகுராம் ஒரு சீட்டு எடுத்து கொடுக்குறாங்க. பார்த்தா நடராஜர் நாட்டிய பள்ளி அப்படின்னு இருக்கு. நல்ல சிறந்த பேரு மாயா, நீ இந்த பேரையே உன்னோட ஸ்கூலுக்கு வச்சுக்கோ அப்படின்னதும் ரொம்ப நன்றி பெரியப்பா, இங்க பாரு உன்னோட இந்த நாட்டிய ஸ்கூல் மேன்மேலும் வளரணும், அதே மாதிரி உன் புகழும் இந்த உலகம் எங்கும் தெரியணும் சரியா அப்படின்னதும் ரொம்ப நன்றி பெரியப்பா, கண்டிப்பா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னதும் இந்த பக்கம் பத்மா பார்வதி வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம பத்மாவும் பார்வதியும் ரூம்ல வந்து செம கடுப்புல பேசிட்டு இருக்காங்க. என்னக்கா இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா கடைசியில அந்த மாயா நமக்கு மேல தலைக்கு மேல உட்காந்துருவா போல இருக்கே அப்படின்னு போதோ, இல்ல நான் அவளை வளர விட்டுருவனா என அவளோட வளர்ச்சிக்கு தடையா இருக்க போறதே நான் தான் பார்வதி, என்ன ஆனாலும் சரி அவளோட நாட்டிய ஸ்கூல் வளர நான் விட மாட்டேன், நான் உயிரோட இருக்கும் வரைக்கும் மாயாவால வளரவே முடியாது அப்படின்னு பத்மா வந்து பேசினதும், அட போங்கக்கா, இப்படித்தான் ஆரம்பத்துல இந்த பள்ளிக்கூடத்தை ஆரம்பிக்கவே விட மாட்டேன்னு வீரவசனம் எல்லாம் பேசிட்டு வந்தீங்க, கடைசியில பாத்தீங்களா பேர் வைக்கிற அளவுக்கு வந்துட்டா, நாளைக்கு ஓப்பனிங், இதுக்கப்புறமா என்ன, இனி அவளோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவா, நாம வளம போல கை கட்டி நிக்க வேண்டியதுதான் அப்படின்னு இந்த பக்கம் பார்வதி பத்மாவை எட்டி விட்டுட்டு இருக்காங்க. அப்படிலாம் நான் வளர விட்டுருவேனா என்ன, இனிதான் அந்த பத்மாவோட ஆட்டத்தாவ பார்க்க போறா அப்படின்னுட்டு பத்மா வந்து செம கோபமா கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா புதுசா ஒரு நாட்டியக்காரியத்தான் காமிக்கிறாங்க. அந்த ஏரியாலேயே வந்து அவங்க தான் நம்பர் 1 நாட்டியக்காரி. ஸோ அவங்களுடைய ஸ்கூல் தான் ரொம்ப ஃபேமஸ் போல இருக்கு. நம்ம மாயா வந்து இப்படி ஒரு நாட்டிய பள்ளி ஆரம்பிக்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. ஸோ அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குற 2 பணிப்பெண்கள் வந்து இப்படி மாயாங்கிற பொண்ணு நாட்டிய பள்ளியை ஆரம்பிச்சிருக்கா, அவ நல்லா நாட்டியம் ஆடக்கூடிய பொண்ணா, அதுவும் வெளிநாட்டுக்காரியா அப்படின்னதும் உடனே இந்த நாட்டியக்காரிக்கு சம கோபம் வருது. என்ன சொல்ற, எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க, இங்க பாரு, இந்த நாட்டிலேயே நம்பர் 1 நாட்டியக்காரினா அது நான் மட்டும்தான் இருக்கணும், என்னோட வளர்ச்சிக்கு எதிர்ப்பா யாராச்சும் வந்தா நான் அவங்கள வளர விட்டுருவனா என, என்னோட பள்ளிக்கூடம் மட்டும்தான் இருக்கணும், நான் இருக்கும் வரைக்கும் அவளை ஜெயிக்கவே விட மாட்டேன், அவ யாரு என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் விசாரிச்சு சொல்லுங்க, புரியுதா அப்படின்னதும் அந்த பணிப்பெண்களும் சம கோமா சம பயத்துல அங்கிருந்து சரின்னுட்டு கிளம்புறாங்க. என்னது மாயாவா? ஏ மாயா, என்ன மீறி நீ எப்படி ஸ்கூல் ஆரம்பிக்கிறன்னு நானும் பார்க்குறேன், எப்பவுமே என்னோட ஸ்கூல் தாண்டி நம்பர் 1 இருக்கும் என்கிற மாதிரி இந்த நாட்டியக்காரி வந்து ரொம்ப கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஓப்பனிங் விழாவுக்கு எல்லாருமே குடும்பத்தோட கிளம்புறாங்க. ஸோ அங்கே பார்த்தோம்னா நம்ம ரகுராம் ஜானகி 2 பேர் கையிலையுமே வந்து கத்திரிக்கோலை கொடுத்து ரிப்பனை கட் பண்ண சொல்றாங்க மாயா. உடனே ரகுராமும் கட் பண்ணி நல்லபடியா ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா எல்லாருக்கும் ஸ்வீட் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா பத்மா மூஞ்சும் பார்வதி மூஞ்சும் சுருங்கி போய் இருக்கு. இத மணி வந்து கவனிச்சிட்றாங்க. என்னடி எப்படியாச்சும் குழப்படி பண்ணி என் மருமகளை வளர விடாம எப்படிரா தடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னதும், எங்க என்ன கவனிக்கிறதா உங்க வேலையா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்கிற மாதிரி நம்ம பத்மா வந்து சமாளிக்கிறாங்க. ஏய் இங்க பாருடி, நீ இன்னும் அவ்வளவுக்கு நல்லவ கிடையாது, நீ யாரு, உன் புத்தி எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், இங்க பாரு என் மருமக வளர்ச்சிக்கு நீ தடையா இருக்கிறன்னு நான் கேள்விப்பட்டேன் மவளே, உன்னை விவாகரத்து பண்ணவுன்னா தயங்க மாட்டேன், புரியுதா அப்படின்னது. என்னது பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு, ஆமாடி நீ அந்தா திருந்துவ இந்தா திருந்துவன்னு பார்த்தா கடைசியில எப்பவுமே மெயின் வில்லியா இருக்கிறதே நீ தான் அப்படின்னதும் உடனே பத்மா வந்து செம கோபப்படுறாங்க. இங்க பாருங்க அப்படிலாம் ஒன்னும் இல்லை, தேவையில்லாம பேசாம இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னதும் சரி இப்படியே இருந்தா தான் உனக்கு நல்லது அப்படின்னுட்டு மணி அங்கிருந்து கிளம்புனது. ச்சே, என்னோட முதல் இறுதியே எதிரியே என் புருஷன்தான் அப்படின்னு நம்ம பத்மா வந்து செம கடுப்பாகிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம மாயாவோட அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்து மாயாவோட பள்ளிக்கூடத்துல சேர்றதுக்காக நிறைய பசங்க வராங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்குற ரகுராம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முதல் நாள்லே இவ்வளோ பேர் உன்னோட பள்ளிக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வராங்க மாயா, உண்மையிலே எனக்கு பெருமையாக இருக்குது. இனி ஒவ்வொருத்தங்களோட வளர்ச்சிக்கும் நீ காரணமாக இருக்க போற அப்படின்னு ரகுராம் பாராட்டிட்டு இருக்காங்க. ஆமா பெரியப்பா, எப்பவுமே உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அப்படின்னு மாயாவும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. சரி, நல்லபடியா உன்னோட நாட்டிய பள்ளியை நடத்துமா, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் உனக்கு துணையா இருப்பேன் அப்படின்னதும் மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரகுராமும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம புதுசாக ஒரு நாட்டியம் அங்கேயே காட்டுறாங்கன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அவங்க தான் இப்போ வந்திருக்கிற அடுத்த வில்லி போல இருக்கு. ஸோ அந்த வில்லியோட பணியாக்கள் ரெண்டு பேரும் போய் நாங்கள் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டோம், அவ நல்ல நாட்டியக்காரி, இன்னைக்கு ஏகப்பட்ட பசங்க அவகிட்ட போய் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க மேடம், ஒருவேளை நம்மளை தாண்டி போயிடுவாளோ என்னவோ அப்படின்னு போதும் அந்த வில்லி அந்த பணிப்பெண்ணை வந்து அடிச்சிடுறாங்க. இங்கே பாரு, எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நம்பர் 1 நாட்டியக்காரினா அது நான் மட்டும்தான், நானா மட்டும்தான் இருக்கணும், வேற யாருமே இருக்கக்கூடாது. அவ எப்படி அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துறான்னு நானும் பார்க்குற, ஒரு நாள்லயே அவ தெரிச்சு மூடிட்டு ஓட போறா அப்படின்னு இந்த வில்லி வந்து ரொம்ப கோபமா பேசுறாங்க. ஸோ இனி பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து எப்படியும் வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி இந்த வில்லி தான் வந்து தடையா இருக்கா போறாங்க போல இருக்கு. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ வந்து முடிஞ்சிருது. ஸோ மாயாவுக்கும் எப்படியோ நல்லபடியாக ஒரு பள்ளிக்கூடம் ஆசைப்பட்ட மாதிரி அமைஞ்சிருச்சு. அதே மாதிரி கதிருக்கும் நல்லபடியாக ஒரு மேனேஜர் வேலை கிடைச்சா தான் நம்ம ரகுராமுக்கும் நம்ம கதிர் மேலே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். வாங்க வெயிட்.